அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். கோடீஸ்வர யோகம் வேண்டுமா? ஒரு சூட்சமம் சொல்லித்தர போறேன். இதை அஷ்டமி நாள், அது எந்த அஷ்டமியாக இருந்தாலும் பரவாயில்ல, தேய்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், வளர்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், அஷ்டமி நாளில் இதை செஞ்சீங்க அப்படின்னா மாதம் ஒரு முறை செய்யலாம், அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறை செய்யலாம். செஞ்சீங்கன்னா கோடீஸ்வர யோகம் பைரவரின் கருணையால் உங்கள் குடும்பத்துக்கு ஏற்படும். நம்பிக்கையோடு செய்தால் எதுவும் சாத்தியம். ஒரு அறிவிப்பு, உங்களுக்கு தெய்வ தரிசனத்தை காண ஆசையா? அது உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம் அல்லது இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். ஒரு தெய்வத்தை முறைப்படி அதனுடைய மூலமந்திரம் சொல்லி அதற்குன்னு பிரத்யேகமாக நெய்வேத்தியம் வைத்து அந்த தெய்வத்துக்குன்னு குறிப்பிட்ட நாள் எண்ணிக்கையில நீங்க மந்திரம் சொல்லி வழிபாடு செய்தால், அழைத்தால் தெய்வ தரிசனத்தை காணலாம். தெய்வம் உங்கள் வீட்டில் எழுந்தருளும். இதற்கு பேர் தான் உபாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அற்புதமான தெய்வ உபாசனை தற்பொழுது எங்களது அறக்கட்டளையின் சார்பாக தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தெய்வ உபாசனை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எந்த தெய்வம் வேணும்னு சொல்லுங்க, அதனுடைய பதிவு விவரத்தை வழங்குகின்றேன். அஷ்டமி நாள்ல இரவு தூங்குறதுக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய தலையணைக்கு அடியில் 48 மிளகுகளை கருப்பு நிற துணியில் சுற்றி அந்த மூட்டையை உங்கள் தலையணைக்கு அடியில் வைத்து தூங்க வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 48 மிளகுகள், கருப்பு நிற துணி, அதை கருப்பு நிற நூல் கொண்டு சிறிய மூட்டையாக கட்டி அஷ்டமி தினத்துல இரவு நீங்கள் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டும். மறுநாள் காலையில் அந்த 48 மிளகுகள் கொண்டு கட்டிய அந்த சிறிய மூட்டையை எடுத்து அப்புறப்படுத்த வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தர் தலையணை கடியில இதை வச்சா போதும். எல்லா தலையணை கடியிலும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. கணவன் தலையணை கடியில அல்லது மனைவி தலையணை கடியில, பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டியது தேவையில்லை. கணவன் மனைவி இருவரும், அவங்க இருவருக்குள்ள யாராச்சும் ஒருவருடைய தலையணைக்கு அடியில் மட்டும் இதை வைத்தால் போதுமானது. 48 மிளகுகளை மூட்டையாக கட்டி வைக்கிறீங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து அப்புறப்படுத்துறீங்க, அதாவது தூர போட்டுறீங்க. அது எப்படி வேணால் தூர போடலாம், எங்கே வேணால் தூர போடலாம். ரொம்ப எளிமையான சூட்சமம், செஞ்சு பாருங்க. வருமானம் வரத்துக்குண்டான எல்லா வாய்ப்புகளும் எல்லா சந்தர்ப்பங்களும் உங்க குடும்பத்தை தேடி வரும். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு குழுவை நடத்திட்டு இருக்கோம். இந்த குழுவின் சார்பாக ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்த அளவுக்கு உணவு தானங்களை செஞ்சுட்டு இருக்கோம். உங்க குடும்பத்தில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற முக்கியமான நாட்களிலும், இறந்தவர்களுக்கு சாமி கும்பிடக்கூடிய திதி கொடுக்கக்கூடிய அந்த நினைவு நாட்களிலும் எங்களது அன்னசேவா குழு செய்யும் அன்னதானத்துல ஒருவேளை உணவுக்குண்டான பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மனமுள்ளோர் எங்களை வாட்ஸ்அப் எண்ணுக்கு அணுகலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது ஒவ்வொரு நாளுக்குண்டான உணவு தேவைக்குண்டான செலவுகளையும் நான் கொடுத்துருக்கேன். மனம் இருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.